ஓட்டுநர்கள் இல்லாமல் தானியங்கி முறையில் செயல்படும் மெட்ரோ ரயில் சேவை பிரதமர் திரு narendra modi 28ஆம் தேதி டெல்லியில் தொடங்கி வைக்கிறார். பிரதமர் narendra modi அவர்கள் 6 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இந்தியா குறித்து மாறுபட்ட கோணத்தில் சிந்தித்து பல திட்டங்களை உருவாக்கி வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறார். அனைவருக்கும் வங்கிக் கணக்கு, அனைவர் வீட்டுக்கும் கழிவறை, அனைவருக்கும் வீடு, அனைவர் வீட்டிற்கும் குடிநீர் குழாய் இணைப்பு, அனைத்து கிராமங்களுக்கும் இணையதள வசதி, அனைத்து விவசாயிகளுக்கும் விருப்பப்பட்ட வேளாண் சந்தை வசதிகள் என்று இதுவரை இல்லாத அளவிற்கு இந்தியா முன்னேற்ற பாதையில் நகர்கிறது. இந்நிலையில் முன்னேறிய நாடுகளுக்கு இணையாக சாலை, ரயில், விமானம், நீர்வழி போக்குவரத்தையும் மேம்படுத்தி வருகின்றார். இந்நிலையில் ஓட்டுநர்கள் இல்லாமல் தானியங்கி முறையில் செயல்படும் மெட்ரோ ரயில் சேவையை டெல்லியில் தொடங்கி வைக்கிறார். மெஜந்தா நிலையத்திலிருந்து தாவரவியல் பூங்கா வரையில் இந்த மெட்ரோ சேவை இருக்கும். இந்த புதிய சேவையை மட்டுமன்றி அனைத்து மார்க்கத்திலும் பயணிகள் பயன்படுத்தும் வகையில் தேசிய பொது பயண அட்டையையும் பிரதமர் மோடி அறிமுகப்படுத்த உள்ளார். இந்த கார்டு வைத்திருப்பவர்கள் விமான நிலைய மார்க்கத்தில் இயங்கும் எக்ஸ்பிரஸ் சேவையை அதே நாளில் பயன்படுத்த முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. 37 கிலோமீட்டர் தூரம் மஜ்லிஸ் பூங்கா ஷிவ் விகார் மார்க்கத்திலும் இந்த சேவை அறிமுகப்படுத்தப்படுகிறது. தகவல் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு CBTC எனப்படும் கட்டுப்பாட்டு அமைப்பு மூலம் இது செயல்படுத்தப்படும். முந்தைய மெட்ரோ ரயில் மார்க்கங்களிலும் இயக்கப்படும் ரயில் சேவையை விட இது மிகவும் பாதுகாப்பானதாகும். மக்கள் அதிகம் பயணிக்காத நேரங்களில் சோதனை அடிப்படையில் இந்த ரயில்கள் இயக்கப்பட்டு பார்க்கப்பட்டது. அதேபோல் சிக்னல் செயல்பாடுகளை நிபுணர்கள் குழு ஆராய்ந்தது. மேலும் இத்தகைய ரயில் இயக்கத்தில் ஏதேனும் பிரச்சனை நிகழ்ந்தால் அதை எப்படி அணுகுவது என்பது குறித்தும் சோதித்து பார்க்கப்பட்டது. பயணிகள் அவசர காலத்தில் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளும் வெளியிடப்பட்டுள்ளன. மனிதர்கள் தேவைப்படாத வகையில் செயல்படும் விதமாக இதை மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சேவையுடன் தேசிய பொது போக்குவரத்து அட்டையையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். டெல்லி மெட்ரோ ரயில் நிறுவனம் பிரத்யேகமாக இந்த அட்டையை உருவாக்கியுள்ளது. இந்த அட்டை மூலம் பஸ் பயண கட்டணம், பிற மார்க்கங்களில் பயணிப்பது உள்ளிட்ட அனைத்தையும் மேற்கொள்ளலாம். வாகன நிறுத்துமிட கட்டணம், சில்லறை வர்த்தகம் உள்ளிட்ட பணிகளையும் மேற்கொள்ளலாம். இந்த அட்டை மூலம் பணம் கூட ATMகளில் எடுத்துக்கொள்ள முடியும் என்று கூறப்படுகிறது.